வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எட்டயபுரம் சந்தைங்க. பாருங்கள், இதெல்லாம் வெள்ளாட்டு சந்தை. ஆமாம், உங்களுக்கு செம்பரியாட்டு சந்தை வந்து காலைல முடிஞ்சிடும். ஆமாம், பாருங்கள், அந்த ஆடு வந்து வெள்ளாடுகள் சூப்பர் சூப்பர் ஆடுகளாக வந்துருந்துச்சுங்க. இதெல்லாம் கட்டாய பாருங்கள், நல்லா துரு துருன்னு இருக்குது பாருங்கள். கட்டாய்கள்லாம் இதெல்லாம் ஆடெல்லாம் ஒம்பது அந்த கரையம் முடிஞ்சிருக்குங்க. பல் சேர்ந்தது. கட்டாயெல்லாம் பதிமூணு பதினாலு அந்த இதில் முடிஞ்சிருக்கு. ஆடுகள்லாம் பன்னெண்டு பதினொன்று இதெல்லாம் முடிஞ்சு கிடக்கு. புருவ கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு. பாருங்கள், கன்னி ஆடு, நாட்டாடு, செவலாடு, வெள்ளாடு எல்லாமே கலந்து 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 கிடக்குங்க. சூப்பர் சூப்பர் ஆடுகள் இதெல்லாம் பத்து பதினொன்று அந்த கரையத்தில் முடிச்சு கிடக்குங்க. பாருங்கள், நல்ல ஒரிஜினல் கன்னி கிடாய் பாருங்கள், சரியான கன்னி கிடாய். ஆட்டுக்கு வந்து நல்ல கிடாய்ங்க. ஆமாம், அதெல்லாம் ப இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல கிடாய், சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே அம்சமாக. ஆட்டுக்கு எடுக்கிறவங்க நல்லா எடுத்துக்கலாங்க, நல்ல கடாய்களுங்க. ஆடெல்லாம் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பத்து ரூபா பதினோரு ரூபான்னு கொடுத்துருவாங்க. நல்ல ஆடுகள், சூப்பர் சூப்பர் ஆடுகள். பாருங்கள், சந்தைக்கு வந்ததில் பெரிய கடாய், நல்ல நெட்டு உயரம்.
உயிரெடைக்கு எவ்வளோண்ணே வரும்? நாற்பது கிலோ வரும். மதிப்பு எவ்வளோண்ணே?
விலை கேட்டோம், அவர் கொஞ்சம் சொன்னார் அண்ணன். அதனால தான் நம்ம
விலை என்ன எவ்வளோண்ணே? முப்பத்தி ரெண்டு. பல்லு எத்தனை பல்லுண்ணே? ஆறு பல்லு. நல்லா ஆட்டுக்கு நல்ல கடை என்ன?
பாருங்கள், எல்லாம் கிடாய் தாங்க. இதெல்லாம் ஒரு ஒம்பது ஐநூறு பத்துக்கு வாங்கலாங்க. நம்ம கரெக்டான ரேட்டு. ஆனால் ரேட்டு வந்து பதினொன்று பன்னெண்டு அந்த கரையத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கட்டாய் சரியான கட்டாய்ங்க, சூப்பராக இருந்துச்சு. நல்லா இதெல்லாம் பல்லு போட்டிருக்காது, பல்லு போடாத கடாய்கள் தான், சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இது பெட்டையாடு தாங்க. ஆமாம், பெட்டையாடு ரெண்டு பொட்டுக்குட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்காரு அண்ணே. ஆமாம், இந்த வந்து ஆடு வந்து பதிமூணு ரூபா சொல்லிகிட்டு இருந்தார். பாருங்கள், பொட்டு கடாய்ங்க, சரியான கடாய். நல்லா ஆறு புல்லு கடாய் ஆட்டுக்கு கிடந்ததுங்க. நல்ல தரமாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி ஆடுகள் எடுத்து போட்டிங்கன்னா ப்ரீடு நல்ல ப்ரீடாக இறங்கும். பாருங்கள், இதெல்லாம் நாட்டாடுகள் தாங்க. இது வந்து ஒரிஜினாலிட்டியில் வந்து கன்னி ஆடு ஒன்று ரெண்டு கிடக்கு, கொஞ்சம் நாடு கலந்து எல்லா கலரும் கலந்தும் கிடக்கு. ஆமாம், இதெல்லாம் எட்டு ரூபா ஒம்பது ரூபா கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சந்தைக்கு வந்ததில் டாப் கடாய்ங்க இது தாங்க. இது வண்டிக்குள்ளே இருந்துச்சு, நம்ம பார்த்தோம். ஆனால் ரெட்டை குறுக்கு, இந்த கடாயில் ரெட்டை குறுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தாராளமாக உயிரடக்கி அறுபத்தஞ்சு கிலோ எழுபது கிலோ இருக்கும். ஆமாம், பாருங்கள், சூப்பர் கடாய் முடிஞ்சுச்சு. அதனால் நம்ம பார்க்க அழகாக இருக்குன்னு எடுத்தோம். பாருங்கள், எப்போவுமே ஆடுகள் முடிஞ்சுச்சு அப்படின்னா இந்த இந்த அதாவது இந்த பெட்டி இந்த இதுக்குள்ளே தான் அடைச்சி போட்டிருப்பாங்க. இது வந்து நிழல். எட்டயபுரம் சந்தையில் வந்து நம்ம ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். வருங்காலங்களில் ஒரு செட்டு போட்டு அழகாக அவங்க வந்து ஆடு கட்டி போடுற மாதிரி இருக்கணுங்க. பாருங்கள், எல்லா ஆடுகளுமேவும் பதினொன்று. பாருங்கள், இதெல்லாம் மோ மோளக்கடாய், செம்பரியில் நல்ல கடாய். ஆனால் நெட்டு உயரம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆடுகள் எல்லா ஆடுகளையும் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய ஆடுகங்க. இது மாதிரி ஆடுகள் தாங்க நீங்கள் வளர்க்கணும். மினக்கிட்டு இது உங்களுக்கு சில பேர் சத்தம் போட்டாங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டணும்னேவும் இந்த வீடியோலாம் பதிவு பண்ணுறேன். கன்னி ஆடெல்லாம் பாருங்கள், ஆடுகள் நம்ம வந்து சொல்கிறோம், இதெல்லாம் நம்ம ஆடு மாதிரியே இருந்துச்சுங்க. நம்ம வீட்டில் இருக்க ஆடு மாதிரி நல்லா உயரம், நெட்டு உயரம் சூப்பராக இருந்துச்சு. நான் கடைசி விலையை சொல்லுதேன், இதில் எல்லா விலையும் சொல்கிறேன் பாருங்கள். கொடியாடு கிடக்கு, கன்னி ஆடு நிறைய கிடக்கு, குட்டிகளும் நிறைய வரத்து வந்துருந்துச்சுங்க. சூப்பர் சூப்பர் குட்டிகளாக வெள்ளாடுகள் நிறைய வந்துருந்துச்சு. நீங்கள் இதில் பார்த்த எல்லாமே வந்து பன்னெண்டு, பதினஞ்சு, பதிமூணு, பதினொன்று, ஒம்பது, பத்து இந்த கிரயத்தில் தாங்க ஆவரேஜாக எல்லா இதுவும் முடிஞ்சிருக்கு. பாருங்கள், கொடியாடு சூப்பராக இருக்குது பாருங்கள், சரியான ஆடுங்க. இதெல்லாம் எடுத்து அப்படியே போய் வளர்த்திங்கன்னா தீபாவளிக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. ஆமாம், உங்களுக்கு வெள்ளாடு மார்க்கெட் வந்து எப்போவுமே இருக்குங்க. இதெல்லாம் ஒம்பது ரூபா, பத்து ரூபா, பதினோரு ரூபா கிரையம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆடு அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. தரமான ஆடுகளுங்க. நல்லா நெட்டு உயரமான ஆடுகள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஆட்டுக்கு நீங்கள் பார்த்து எடுத்து போட்டிங்கன்னா சரியான ஆடு. பாருங்கள், இதெல்லாம் ஆட்டுக்கு போடலாங்க. இந்த கட்டாயை சரியான உயரங்க, பல்லே போட்டிருக்காது. ஆமாம், பத்து ரூபா கொடுத்து கூட வாங்கலாம். பாருங்கள், கடாய் கரும்பூர் ஜம்முன்னு இருந்துச்சு. சிலது காய் அடிச்சும் வச்சுருந்தாங்க அங்கே. ஆடுகளை பாருங்கள், எல்லாமே ஆடுகள் ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. இதெல்லாம் இதில் எல்லாமே அந்த ரேட்டுக்குள்ளே தாங்க முடிஞ்சிச்சு. நீங்கள் நல்லா சௌகரியமாக எடுத்துடலாம். நல்ல ஆடுகளை பார்த்து பல் ஒரு மூணு பல் நாலு பல் உள்ள ஆடுகளை எடுத்திங்கன்னா நல்லா அவங்களுக்கு வளர்க்க நல்லாயிருக்கும். பாருங்கள், இதெல்லாம் கெட்டா குட்டிங்க. ஒம்பது ரூபா கிரையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆமாம், நம்ம கேட்கும்போது அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து கரெக்டாக வந்து என்ன வரும்னா ஏழு பேருங்க. இந்த பெரிய கடாயின்னா பத்து ரூபா வரைக்கும் போகுங்க. மற்றதெல்லாம் ஏழு ரூபா வாங்கிடலாம். ஆனால் குட்டியெல்லாம் சூப்பர் சூப்பர் குட்டி. நீங்கள் பார்த்து எடுக்கிறதுக்கு தரமாக இருக்கும். பாருங்கள், கடாய் ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க. எவ்வளோ உயரம்னு பாருங்கள். கொடியாடு வந்து நல்லா ஒவ்வொன்றும் தாங்க ரெட்டை கரு கொடுக்கும். ஆனால் ஒத்த குறுக்கு சூப்பராக இருக்குங்க. கடாய் சூப்பர் கடாய்ங்க. அதெல்லாம் பதிமூணு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை பாருங்கள், ஆடுகள் எவ்வளோ பெரிய ஆடுகள்னு பாருங்கள். கொடியாடுகள்னால் கொடியாடுகள் தாங்க. கன்னியாடு வந்து ரெட்டை குறுக்கு அதிகமாக இருக்கும், ஆனால் உயரமும் இருக்கும். இதில் வந்து நீளமாக இருக்கும் ஒத்த குறுக்குலேயேவும். இதெல்லாம் பதினஞ்சு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. பதிமூணு ரூபாய்க்கெல்லாம் கேட்டு பார்த்தாங்க, ஆனால் கொடுக்கல. கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்னு நினச்சாங்க. பாருங்கள், செம்பரி ஆடும் கிடக்குங்க. ஆமாம், ஒன்று ரெண்டு செம்பரி ஆடும் வந்துருந்துச்சு.
பாருங்கள், இதுவும் நல்ல சரியான உயரங்க. கட்டாயை பாருங்கள், ஆறு புல்லு கட்டாய் ஆட்டில் கடந்தது தான் நல்லா இருக்கும். இது மூலம் நிறைய குட்டி இறக்கியிருப்பாங்க. கன்னி ஆடும் கிடக்குங்க. அதெல்லாம் ஒம்பது ரூபா பத்து ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெரிய ஆடெல்லாம் முப்பது ரூபா சொன்னாங்கங்க. பாருங்கள், இதெல்லாம் கறிக்கு தாங்க ஆகும். ஆமாம், கறிக்கு போகிற ஆடுகள் இதெல்லாம். இதெல்லாம் ஏழு ரூபா எட்டு ரூபா கிரயத்துக்கே கேட்டாலே மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. கொஞ்சம் பெரிய ஆடாக இருந்தால் கறிக்கு கொஞ்சம் பார்த்து கொடுப்பாங்க. பாருங்கள், இது எல்லாமே கொடி ஆடு தாங்க. உங்களுக்கு கொடியாடுகள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடியாடு வேணுமோ பாருங்கள். ஆறு ஐநூறு ஏழு ரூபாய்க்கு உங்களுக்கு தெளிவான குட்டி எடுத்து கொடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு கரும்போரு, புளியம்போரு, பிள்ளைப்போரு எல்லா கலரும் இருக்கும். ஆமாம், இந்த பாட்டி நிமிர கடாய்கள் தாங்க. சூப்பர் சூப்பர் கடாய்களுங்க. நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு இது ஆசையாக இருக்குங்க. அவ்வளோ கடாய்கள் வந்துருந்துச்சு. எல்லாம் கடா குட்டி, புருவ குட்டி ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சு. கடா குட்டி எக்கச்சக்கம் கருங்கடாய் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் தெற்கத்தி ஆடுகள் வந்து எப்போவுமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எல்லா ஆடுகளும் பாருங்கள். இந்த ஆடுகள்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஒம்பது ரூபா கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஏன்னா சில பேர்த்துக்கு வீடியோவில் பார்த்தோன்னே இது கம்மியாக இருக்க மாதிரி தெரியும், ஒன்று பெருசாகவும் தெரியுங்க. அது உங்களோட பார்வைங்க. ஆனால் நேராக வந்து சந்தையில் வந்து பார்த்தா தான் இது என்ன ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஆமாம், எப்போவுமே நம்மளுக்கும் இப்படி தான் நிறைய அனுப்பி விடுவாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், நேராக வந்து பார்க்குறது சிறந்தது அப்படிமே. ஏன் அப்படின்னா நம்ம அனுபவப்பட்டிருக்கோங்க. அதனால தான் சொல்லுது, நேரடியாக வரலாம். பாருங்கள், நீங்கள் நினச்சி பார்க்காத ஆடுகளுங்க, எக்கச்சக்க ஆடுகள் பாருங்கள். இது ஃபுல்லாகவே அங்கே இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஆடுகள். இதெல்லாம் பெரிய பெரிய ஆடுகள். இதெல்லாம் பத்து ரூபா கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒம்பது ரூபா கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு நம்ம மொத்தமாக முடிக்கனாலும் முடிச்சுக்கலாம். ஆமாம், நமக்கு வந்து எப்போவுமே எடுக்க விடுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் இந்த பர்டிகுலர் கிடக்கிற எல்லாருமே நம்மளை எப்போவுமே எடுக்க வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். நம்ம நமது வளம் சே யூடியூப் சேனலை பார்த்து நிறைய பேர் வந்து இவங்ககிட்ட வந்து ஆடுகள் வாங்கியிருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து அவங்கள எடுக்க விடுறாங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ஆடுகள்லாம் சூப்பர் சூப்பர் ஆடுகள். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இதுக்கு தாங்க கொடியாடை தேர்ந்தெடுத்து வளர்க்குறாங்க. அவ்வளோ பெரிய ஆடுகள் எல்லாமே ஒம்பது ரூபா பத்து ரூபா எட்டு ரூபா அந்த கரையத்துக்கே நீங்கள் நல்ல குட்டியாக எடுத்துடலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்ல பருங்குட்டிங்க. ஆமாம், இதெல்லாம் ஒம்பது ஐநூறு பத்து அந்த கரையத்து சொல்லுவாங்க. உங்களுக்கு உயரம் தாங்க, கால் தாக்கம் உயரம் எவ்வளோ தெளிவாக இருக்குது குட்டி. அதெல்லாம் பார்த்து நீங்கள் எல்லாம் தாய்ப்பால் நல்லா குடித்து வளர்ந்த குட்டிகளுங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், நல்ல குட்டி, நல்ல ஒரிஜினல் கன்னி ஆடுங்க. பால் கன்னிம்பாங்கள அந்த கன்னி ஆடுங்க. பாருங்கள், ஆடுகள்லாம் ஒரு பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. புருவ குட்டி எல்லாமே மொத்த ரேட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. நீங்கள் பார்த்து வாங்கலாம். பாருங்கள், இதெல்லாம் கடாய் பல்லு, இதெல்லாம் காய் அடித்த கடாய்ங்க. பாருங்கள், சூப்பர் சூப்பர் ஆடுகளுங்க, நல்ல ஆடுகளுங்க.